அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்திலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே நிறைய பேர் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இது எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம சில பேரை பார்த்து மீட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே நமக்கு எனர்ஜி போகிற மாதிரி ஃபீல் ஆகும். இல்லை ஒரு இடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஏதோ மலையவே புரட்டி போட்ட மாதிரி நமக்கு எனர்ஜியெல்லாம் போன மாதிரி இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா மனசும் ஒரு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அது அதாவது அந்த மனசில் என்ன நடக்குது, என்ன நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, அது நமக்குள்ளே என்ன தாட்ஸ் போயிட்டுருக்குன்னு புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு இரிட்டேஷன் இருக்கும். அந்த இரிட்டேஷனை எல்லாத்தையும் வேறு காமிச்சிட்ருப்பாங்க. இது வந்து சில நபர்களை மீட் பண்ணும்போதும் நடக்கும், சில இடங்களுக்கு நம்ம விசிட் பண்ணும்போதும் நடக்கும். இதை வந்து நம்ம evileye அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா psychicattack உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறது இருக்குது. ஸோ இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிறர் வந்து நம்ம மேலே ஏற்படுத்தக்கூடிய எண்ண அலைகளை நாம் உள்வாங்குகிறோம். எதனால் நாம் உள்வாங்குகிறோம் அப்படின்னா, நாம் அந்த இடத்துல ரொம்ப வீக்காக இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதிலிருந்து நம்மளை வந்து ரீஜெனரேட் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான மலர் தீர்வுகள் எடுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ரெகுலராகவே மலர் மருந்துகள் எடுக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தங்களோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வந்தால் பேபிக்கு அடுத்து உடம்பு முடியாமல் போகுது, அந்த மாதிரி சில சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது நம்ம ஒரு காம்பினேஷன் வந்து உருவாக்கணும். ஸோ அது வந்து உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரெகுலராகவே அவங்க அதை ஒரு நாளைக்கு அந்த பேபிக்கு ஒரு டைமாவது கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துட்டே வரும்போது என்னாச்சு அப்படின்னா, அது வேறு புதுசாக புதுசாக ஒரு இடத்துக்கு போனாலும் கம்ஃபர்டபுளாக இரு அந்த பேபி இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுமே பெரியவங்களுமே இதை எடுத்துக்கலாம், குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களுமே எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, ரொம்ப நாள் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு பெட்ரிடனாக இருக்கிற ஒருத்தரை போய் பார்த்துட்டு வரும்போது, நீங்கள் என்ன தான் ஹெல்த்தியான பர்சனாக இருந்தாலும் அவங்கள போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு மாதிரி எனர்ஜி ட்ரைன் ஃபீல் ஆகும், இல்லைன்னா பாடி பெயின் இருக்கும், இல்லைன்னா வந்துட்டதுக்கப்புறம் வந்து பார்த்து அன்றைக்கி தான் படுத்து காலையில் எழு எழுந்துக்கும் போது அவங்க சொன்ன நிறைய பெயின் எனக்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறதையும் கேட்டிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் சை சைக்கிக் அட்டாக்கும் evileye அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது இதிலிருந்து நம்மளை எப்பயுமே பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா இது நமக்கே தெரியும், நம்ம திருஷ்டி ஆகுது, சில இடங்களுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு உடம்பு முடியாமல் போகுது, இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் என்னோடய லைஃப்பில் எப்பயும் நான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற காம்பினேஷனை எப்பயுமே வச்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ரெகுலராகவே எடுக்கலாம். ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான டோசஸ் ஒரு நாளைக்கு டூ டு த்ரீ டைம்ஸ் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எடுக்கலாம். இல்லை போயிட்டு வந்துட்டாலும் அந்த பக்கம் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கும் நமக்கு எடுக்கலாம். ஏன்னா இது வந்து போகிறதுக்கு முன்னாடி நமக்கு எதுவும் ஆகாது, போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ப்ராப்ளம். ஸோ போகிறதுக்கு முன்னாடியே இந்த ரெமெடிஸ் எடுக்கும்போது மென்டலி நம்ம நல்ல ப்ரிப்பேராக இருப்போம். இது வந்து உங்களை மென்டலாக ரம் நல்ல ஸ்ட்ராங் பர்சனாக மாற்றுறதுக்கு தான். ஸோ இப்போ என்ன காம்பினேஷன்ஸ் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நாலே நாலு ரெமெடி தான். ஸோ இதை நீங்கள் ஒன்றா காம்பினேஷன் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை தனித்தனியாக பில்ஸாக வாங்குறீங்கனாலும் நாலில் இருந்தும் ஜென்ரலாக நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு வேளை இல்லை மூணு வேளை அந்த மாதிரி எடுக்கலாம். First remedy hornbeam, second remedy larch, மூணாவது ரெமெடி வாட்டர் வயலட், அதுக்கடுத்து லாஸ்ட்டாக நாலாவது ரெமெடி பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் செஸ்னட். ஸோ இந்த நாலு ரெமெடிஸ் வந்து ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ஒரு ரெமெடியும் உங்களுக்கு எந்த விதத்தில் உதவியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தில். ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி ஆகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, நமக்கு தெரியாமையே ஒரு அப்ச அப்சஷனல் தாட் நம்ம வச்சுருப்போம். எனக்கு இந்த மாதிரி இடத்துக்கு போனால் எனக்கு இப்படி ஆகும், எனக்கு இந்த மாதிரி இடத்த நபரை சந்திச்சுட்டு வந்தாலே எனக்கு இந்த மாதிரி ஆகும். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அது தானாக ஆக்சிடென்டலாக நடந்திருந்தா கூட நாம் வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணும்போது நம்மளுடைய நியூரோ பிளாஸ்டிசிட்டி அதை வந்து அக்செப்ட் பண்ணி நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பர்சனை மீட் பண்ணாலே உங்களுக்கு உடம்புக்குள்ளே இந்த மாதிரிலாம் நடக்குங்கிற மாதிரி ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணிடும். ஸோ இந்த ஒரு செயினை பிரேக் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த காம்பினேஷன்ஸ் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் நான் பர்சனலாக நம்மளோட கிளைண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணி எயிட் இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இது எடுக்கும்போது அவ்வளோ நல்ல ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். திருப்பி காம்பினேஷன்ஸ் சொல்கிறேன். Hornbeam, larch, water violet, sweet chestnut, இந்த நாலும் சேர்த்து நீங்கள் எடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கும். இது எப்பயுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்க இதை எப்பயுமே வச்சுக்கலாம் கையில். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.